அங்கயற்கண்ணி சிலாவத்தை சங்கத்துக்கு ஊடாக அங்கத்தவர் எமது அண்ணா அவர்கள் சூடவலை கடலுக்கு சென்றிருந்தார். அவரின் பேர் வின்சென்ட் போல் ஆண்டனி கர்னல் அருமைராசா என்று கூப்பிடுறது. அவர் போனால் வழமையாக விடிய 7:30 8 மணிக்கு வருவார். அவர் நடுக வழமையாகவே தனியே தான் தொழில் செய்கிறார். அவருக்கு 8 பிள்ளைகள், அதில் 5 பிள்ளைகளும் மனைவியும் சுனாமியில் செய்து விட்டார்கள். இப்போ 3 பிள்ளையும் ரெண்டாம் தரம் கல்யாணம் கட்டி ஒரு மனைவியும் இருக்கிறார். 8 மணி ஆகியும் படகு வரவில்லை. அப்போ நாங்கள் வரும் வருமென்று பார்த்தோம், இல்லை. பிறகு எங்களுக்கு ஒரு தகவல் கிடைச்சிது, இப்படி ஆள் இல்லாமல் படகு ஒரு தொழில் இங்கேருந்து விடிய கடலுக்கு ஆழ்கடலுக்கு போன படகு கட்டி இழுத்து கொண்டு வருது என்று சொல்லப்பட்டு, அதுக்கு பின் நாங்கள் படகுகளை இறக்கின்னு தேடும்போது அந்த படகு இங்கே ஆள் இல்லாமல் கரையை வந்து சேர்ந்துள்ளது. ஆகவே இந்த படகை இப்போ நாங்கள் போலீஸில் முறைப்பாடு போட்டு போலீஸாக்கள் எல்லாம் வந்து பார்த்தபோது சில சில புது காயங்கள் அந்த படகுல இருக்கிறது. ஆகவே எங்களுக்கு இதில் ஒரு சந்தேகமாக இருக்கிறது. ஏனென்று கேட்டால் இப்போ இந்த எங்களை கடலில் வந்து இந்த சட்டவிரோதமான தொழில்கள் அதிகமாக இருக்கிறதால எங்களோட சிறு தொழிலாளிகளுக்கும் இந்த சட்டவிரோத தொழிலாளிகளுக்கும் சில முரண்பாடுகள் வருகிறது. ஆகவே அந்த கருத்தில் நாங்கள் போலீஸில் முறையிட்டு அவர்கள் வந்து பார்வையிட்டு இருக்கிறார்கள், அதை ஆராய்ச்சி செய்கின்றார்கள். ஆகவே உண்மையாகவே எனது சகோதரம் 62 வயதாகிவிட்டது. அவர் சின்ன வயசிலிருந்து அவர் தொழில் செய்து வருகிறார். அவர் திறமையான தொழிலாளி, அதிகமாக நீந்துவார். அவர் எந்த இடத்தில் கடலில் தவறு விழுந்தாலும் பக்கத்து போட்டில் நீந்தி ஏறக்கூடிய அவர் ஒரு 2-3 கிலோமீட்டருக்கு நீந்தக்கூடிய சிரமசாலி. ஆனால் எங்களுக்கு அதிகமாக இந்த பிழையான தொழில் செய்பவர்களிடம் சந்தேகமாக இருக்கிறது. ஆகவே நாங்கள் போலீஸில் முரண்பட்டிருக்கோம். இதை உண்மையாகவே இந்த அதிகாரிமார் கடற்படை இனிமேலும் இந்த கடலில் எங்களோட மீனவர்கள் கொந்தளித்து கொண்டு இருக்கிறார்கள். சரியான ஒரு வன்முறை ஒன்று ஆரம்பிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறது. ஆகவே இதை கவனத்தில் எடுத்து இந்த சட்டவிரோதமான தொழிலாக இருக்கலாம், அல்லாட்டி இந்த வன்முறை அணிப்படை இதுக்கு மேலேயும் இந்த உயிர்கள் போகாமல் பார்க்க வேண்டியது இந்த அதிகாரிகளின் நிற்கம் என்றதை நான் இந்த இடத்தில் கூற விரும்புகிறேன்.
முல்லைத்தீவு கடலில் காணாமல் போன குறித்த மீனவரை இரண்டாவது நாளாக இன்று தேடும் நடவடிக்கையில் முல்லைத்தீவைச் சேர்ந்த கடற்தொழிலாளர்கள் 30 படகுகளில் சுமார் 50 பேர் வரை கடலில் பயணம் செய்திருக்கின்றார்கள். கடற்படையினரும் இதில் உள்வாங்கப்பட்டிருப்பதாக தெரிய வந்திருக்கின்றது. இவ்வாறு இன்று காலை 7 மணிக்கு புறப்பட்ட படகுகள் பகல் பிற்பகல் 2 மணி வரை தேடி எந்த தடயமும் கிடைக்காத நிலையில் கடற்தொழிலாளர்கள் முல்லைத்தீவு நகர சுற்றுலா கடற்கரைக்கு அருகில் படகுகளை கொண்டு வந்து மாவட்ட அரசாங்க அதிபருக்கு தங்கள் கோரிக்கை அடங்கிய மனுவினை கையளித்திருக்கின்றார்கள். குறிப்பாக முல்லைத்தீவு கடலில் தொடர்ச்சியாக இந்த சட்டவிரோத கடற்தொழிலாளர்களின் நடவடிக்கை காலத்துக்கு காலம் தொடர்ச்சியாக அதிகரித்து வருகின்றது. அதாவது குறிப்பாக கடலில் ஒளிபாய்ச்சி மீன்பிடித்தல் மற்றும் தடை செய்யப்பட்ட வலைகளை பயன்படுத்தி மீன்பிடித்தல், இந்த மீன்பிடித்தல் நடவடிக்கையால் இயற்கை வளங்கள், அதாவது சிறிய மீன் குஞ்சுகள் என்பன அழிக்கப்படுகின்றன. இதனால் சாதாரணமாக அனுமதிக்கப்பட்ட வலைகளை பயன்படுத்தி சாதாரண கடற்தொழிலாளர்கள் தங்கள் தொழில் நடவடிக்கையில் வாழ்வாதாரத்தை ஈட்ட முடியாத நிலை காணப்படுகின்றது. இந்த நிலையில் இந்த கடற்தொழிலாளி, அதாவது அண்மையில் கடந்த காலங்களில் இந்த தடை செய்யப்பட்ட சுருக்கு வலை தொழிலை முல்லைத்தீவு மாவட்ட கடற்தொழிலாளர்கள் சேர்ந்து தடை செய்திருந்தார்கள். சில கடற்படை நடவடிக்கை எடுக்க கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தும் அவர்களின் அசமந்த போக்கு காரணமாக கடற்தொழிலாளர்களை கடலில் இறங்கி தடை செய்யப்பட்ட தொழிலை மேற்கொண்ட மீனவர்களின் படகுகளை பிடித்து வந்திருக்கின்ற சம்பவங்கள் முல்லைத்தீவில் பதிவாயிருக்கின்றது. இந்த நிலையில் தான் இந்த மீனவர் உயிரிழப்புக்கான காரணம் கொலையாக இருக்கலாம் என்று மீனவர்கள் கருதுகின்றார்கள். அதாவது தடை செய்யப்பட்ட சுருக்கு வலை மற்றும் ஏனைய வலைகளை பயன்படுத்துபவர்கள் இவ்வாறு தனிமையில் கடற்தொழிலுக்கு செல்லும் கடற்தொழிலாளர்களை இலக்கு வைத்து தாக்குதல் நடத்தி இருக்கின்றார்கள். தாக்குதல் மாத்திரமல்ல, இது கொலை சம்பவம். இந்த கொலை சம்பவத்தின் பின்னணி எதிர்காலத்தில் எவ்வாறு இருக்க போகின்றது என்றது கேள்விக்குறி. அதாவது முல்லைத்தீவு கடலை பொறுத்த மட்டும் முல்லைத்தீவு கடலில் கொக்குழாய், கொக்குத்தொடுவாய், புல்மோட்டையிலிருந்து கூட வந்து கடற்தொழில் செய்வார்கள். முல்லைத்தீவு கடலுக்கு நேரே வந்து கடற்தொழில் செய்வார்கள். அவர்கள் வந்து சட்டவிரோத தொழில் நடவடிக்கையை தான் அங்கு பயன்படுத்தி வருகின்றார்கள். சட்டவிரோத உபகரணங்களையே அங்கு பயன்படுத்தி வருகின்றார்கள். இவற்றை கட்டுப்படுத்துவதற்கு முல்லைத்தீவு மாவட்டத்தில் பாரிய அளவிலான கடற்படையும் இல்லை, பாரிய அளவிலான நீரியல் வள திணைக்கள அதிகாரிகளும் இல்லை. நீரியல் வள திணைக்கள அதிகாரிகள் கடலில் இறங்கி இவற்றை கண்காணிப்பார்களா என்றால் கேள்விக்குறி. கடற்படையினர் நாளாந்தம் இந்த சட்டவிரோத தொழிலாளர்களை கண்காணிப்பார்கள் என்றால் அதுவும் கேள்விக்குறி. முல்லைத்தீவு மாவட்டத்தின் சாலையில் கடற்படை தளம் இருக்கின்றது, முல்லைத்தீவில் நாயாற்றில் கடற்படை தளம் இருக்கின்றது, அதனை அடுத்து கொக்குழாய் கொக்கு தொடுவாயில் தான் கடற்படை தளம் இருக்கின்றது. அங்கிருந்து தான் இவர்கள் ஆளணி பற்றாக்குறை என்று சொல்லுவார்கள். தாங்கள் கடலை போய் கண்காணிப்பதற்காக ஆளணி பற்றாக்குறை என்று கடற்தொழில் நீரியல் வள திணைக்களமும் சொல்வார்கள், கடற்படையினரும் சொல்வார்கள். ஆனால் நாளாந்தம் பல லட்சம் ரூபாய் பெறுமதியிலான வளங்களை, அதாவது இயற்கை வளங்களை சுரண்டி கொண்டு செல்லும் கடற்தொழிலாளர்கள் வேறு வேறு இடங்களில் முல்லைத்தீவின் வெளிப்பகுதிகளில் இருந்து வந்து முல்லைத்தீவு கடலில் உள்ள சிறு மீன்களை, குறிப்பாக அதாவது இயற்கை வளமான அந்த மீன்கள் வரக்கூடிய இரையை தேடி வரக்கூடிய அந்த இரையான சிறு மீன்களை கூட இவர்கள் பிடித்து செல்லும் சம்பவங்கள் அதிகரித்திருக்கிறது. அதிகளவில் பிடிப்பதால் ஏனைய கடற்தொழிலாளர்கள், சாதாரண கடற்தொழிலாளர்கள் அதாவது சூடை வலை கூட போட முடியாத நிலைக்கு இங்கு தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். அவ்வாறு வரும் சூடையை அப்படியே ஒரே அடியாக அள்ளி செல்லுகின்றார்கள். அந்த சூடையை இரையாக கொள்ளும் பெரிய மீன்கள் கரையை தேடி வருகின்றன. இவ்வாறு சூடை மீன்களை அள்ளி சென்றால் பெரிய மீன்கள் கரைக்கு வருவதில்லை. இதுதான் நியதி. கடல் வளம் பாதுகாக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும் என கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக முல்லைத்தீவு மாவட்ட கடற்தொழிலாளர்கள் தொடர்ச்சியாக போராட்டங்களை நடத்தி, ஆர்ப்பாட்டங்களை நடத்தி கோரிக்கைகளை முன்வைத்த வண்ணம் இருக்கின்றார்கள். ஆனால் இதுவரைக்கும் தீர்வு காணப்படவில்லை. எந்த ஒரு அரசியல்வாதிகளோ எந்த அரசாங்கம் வந்தாலும், எந்த அரசு அதிகாரிகளாக இருந்தாலும் இந்த கடற்தொழிலாளர்களின் பிரச்சனைக்கு இதுவரையும் தீர்வு காணப்படவில்லை. இவ்வாறான நிலையிலேயே ஒரு கடற்தொழிலாளி உயிரிழந்திருப்பது கொலையாக கருதப்படுகின்றது. இது ஒரு கொலை திட்டமிட்ட சம்பவம். இந்த சம்பவத்தின் பின்னணியில் யார் இருக்கின்றார்கள் என்பதை உடனடியாக திணைக்கள அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆனால் கடலில் நடந்தது எவரை பிடிப்பது என்பதுதான் கேள்விக்குறி. கடலுக்குள் போலீஸ் இறங்க முடியாது. ஆனால் கடற்படையினர்.